பிரான்சில் சொந்தமாக வீடுகளை கொள்வனவு செய்ய காத்திருக்கும் நடுத்தர குடும்பங்களுக்கு நன்மை அளிக்கும் புதிய திட்டம் ஒன்றை அரசாங்கம் அறிமுகம் செய்துள்ளது. சமூக நல குத்தகை திட்டம் எனும் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது வீட்டு விலையை முப்பது முதல் ஐம்பது சதவீதம் வரை குறைக்கும் வாய்ப்பை வழங்குகிறது. இந்த திட்டத்திற்கு அமைய வீடுகளை உரிமையாளர்கள் சொந்தமாக பெற்றுக்கொள்ள முடியும். எனினும் வீடு உள்ள நிலம் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு லாப நோக்கற்ற நில அமைப்பின் சொத்தாக இருக்கும். நிலத்தை பயன்படுத்த நீங்கள் ஒவ்வொரு மாதமும் குறைந்தது வாடகை செலுத்த வேண்டும். இந்த முறையால் வீட்டு விலை குறைக்கப்பட்டு நிலத்தின் மதிப்பிலிருந்து பிரிக்கப்படும். சமூக நல நில குத்தகை திட்டத்திலேயே சேரும் நபர்களுக்கான வருமான வரம்புகள் அரசு பகுதிகளின் அடிப்படையில் அமைந்துள்ளன. உதாரணமாக ஒரு நபருக்கான வரம்பு முப்பத்து மூவாயிரத்து நானூற்று எழுபத்து ஒன்பது யூரோவாகவும், ஒரு நபருடன் ஒரு சார்ந்திருப்ப குடும்பத்திற்கு ஐம்பத்து மூவாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஆறு யூரோவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை அரசின் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த திட்டத்தில் பங்கேற்க விரும்புவோர் பாரிஸ் என்ற இணையதளத்தின் மூலம் பிஆர்எஸ் திட்ட வீடுகளை தேடி தேவையான ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கலாம். வீடு விற்பனை செய்ய விரும்பும் போது அதை ஒரே திட்டத்தின் கீழ் தகுதி உடைய மற்றொரு நபருக்கே விற்பனை செய்ய முடியும். லாப நோக்கற்ற அமைப்பு விற்பனை விலையை கட்டுப்படுத்தும். இதனால் வீடுகள் எப்போதும் குறைந்த விலை நிலவரத்தில் தொடரும். இந்த திட்டம் குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வீடு வாங்கும் வாய்ப்பை வழங்குகிறது. நில விலை வணிகத்தை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் ஒரு முக்கியமான சமூக முன்னேற்ற முயற்சியாக இந்த திட்டம் காணப்படுகிறது.